வணக்கம். Tnpsc group IV பொதுத்தமிழ் பார்க்கலாம். இதில் சிறப்பு தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அதை பற்றி பார்ப்போம். மாதவன் முனிவன் என்று பாராட்டப்பட்டவர் யார்? திருவள்ளுவர், அகத்தியர், கபிலர், திருமூலர். ஆன்சர் அகத்தியர். அடுத்து தமிழ் தாத்தா என்று கூறப்படுபவர் மறைமலை அடிகள், உ.வே. சாமிநாதையர், கபிலர், திருவள்ளுவர். மறைமலை அடிகள், சாரி, தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ.வே. சாமிநாத ஐயர். முதல் யோகி என்று அழைக்கப்படுபவர் பேயாழ்வார், பூதத்தாழ்வார், குலசேகராழ்வார், சாரி குலசேகரர், திருமூலர். ஆன்சர் முதல் யோகி திருமூலர். தெய்வமொழி பாவலர் என்று பாராட்டப்பட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. அகத்தியர், திருவள்ளுவர், திருமூலர், நக்கீரர். ஆன்சர் திருவள்ளுவர், தெய்வமொழி பாவலர். அடுத்து தர்மசேனர் என்ற தொடரால் அழைக்கப்படுபவர் இளங்கோவடிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர். ஆன்சர் திருநாவுக்கரசர். தர்மசேனர் யாருன்னு கேட்டால் திருநாவுக்கரசர். நீண்டு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்று போற்றப்படுபவர் பாரதிதாசன், பாரதியார், கண்ணதாசன், வாணிதாசன். ஆன்சர் பாரதியார். நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா. உரையாசிரியர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பரிமேலழகர், நச்சினார்க்கினியர், தர்மர், இளம்பூரணர். உரையாசிரியர் யாருன்னா இளம்பூரணர். வாதவூர் அடிகள் என்று அழைக்கப்படுபவர் மாணிக்க வாசகர், அகத்தியர், மறைமலை அடிகள், நக்கீரர். ஆன்சர் மாணிக்க வாசகர், வாதவூர் அடிகள்.